அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தமிழகமே வந்து 2026 தேர்தல் களத்தை நோக்கி பயங்கரமா விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த சமயத்துல வந்து எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்து மக்களையும் குழப்புறாங்க, இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் ஒரு பக்கம் பிச்சை திரியிறாங்களோ அப்படின்ற ஒரு நிலைப்பாடு வருது. இதுல பாத்தீங்க அப்படின்னா பெருசா பேசப்படக்கூடியது இந்த 2026 தேர்தல். எதுக்குன்னா உங்களுக்கு தெரியும், TVK உள்ள வந்திருக்கிறதுனாலதான் இவ்வளவு பெருசா பேசப்படுது அப்படின்னு. இப்ப TVKயே வந்து அந்த எஸ்ஐஆரை வந்து நாங்க ஆதரிக்கல அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா? இதுக்கு காரணம் என்னவா பாக்குறீங்க?
அந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிற எல்லா கட்சிகளுக்கும் வந்து ஒரே நோக்கம்தான். இந்த எஸ்ஐஆருங்கிறது ஒரு குழப்பமான விஷயம். இதனால பல வருடங்களாக இங்கு வாக்காளர்களாக இருக்கிற பல பேர் இந்த வாக்காளர் பட்டியலிலிருந்து அகற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அந்த ஃபார்ம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பயங்கர குழப்பமா இருக்கு. நம்மை போன்றவர்களுக்கே இதை எப்படி ஃபில்லப் பண்றது அப்படிங்கிற விவரமே பத்தலை. இப்போ நமக்கே எப்படின்னா பாமர மக்களையெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ ஏதாவது தப்பும் தவறுமா அவங்க அதை ஃபில்லப் பண்ணி கொடுத்தா நிச்சயமாக அவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்றைய தேதியில தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து 6,36,00,000 பேர். என்னுடைய கணிப்புப்படி மினிமமா 1 கோடி வாக்காளர்கள் இந்த எஸ்ஐஆர்னால் நீக்கப்படுறதை நம்ம பார்க்கத்தான் போறோம். அப்போ இதெல்லாம் இப்படி நடக்கும் அப்படின்னு பல கட்சிகளுக்கு தெரியுது. ஏன்னா இந்த தேர்தல் கமிஷன் இதை கொண்டு வருவதற்கான நோக்கம் சரியாக இருக்கலாம், ஆனா அதற்கான சூழல் வந்து இது கிடையாது. புரியுதா இல்லையா? அப்ப இதனால் வந்து இந்த மக்கள் பாதிக்கப்பட போறாங்க, பல பேர் தங்களுடைய வாக்குரிமையை இழக்கிற ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுதான் பல கட்சிகள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சொல்லப்போனா TamilagaVettriKazhagam மும் இதுக்கு வந்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா அதிமுக மட்டும்தான் இந்த எஸ்ஐஆருக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாடை எடுத்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து பாஜகவுடைய மிரட்டலால் அந்த கூட்டணியில இடம்பெற்ற ஒரு கட்சியா அதிமுக இருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக சொன்னதுக்கும் ஆமா, இனிமே சொல்ல போறதுக்கும் ஆமா அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவங்க இருக்காங்க. அதனால இந்த விஷயத்துக்கு வந்து அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா அதிமுகவுக்கு இங்க இருக்கிற மக்கள் நலன்கிறது முக்கியம் இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தலையில தொங்குற கத்தி அவரை வந்து பதம் பாத்திரக்கூடாது. அதுக்கு வந்து அவங்க பாஜகவுக்கு ஒரு அனுசரணையா இருக்கணும். ஸோ இதுதான் அவர்களுடைய நோக்கமா இருக்கு. அதனால அதிமுக மட்டும் எஸ்ஐஆரை ஆதரிக்குது. மற்ற கட்சிகள், முக்கியமாக மக்கள் மீது அக்கறை கொண்ட அனைத்து கட்சிகளுமே அந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிறாங்க.
இப்போ திமுக எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து குளத்தூர் அவருடைய தொகுதியிலேயே வந்து 4 வாக்காளர் வந்து ஒரே நேம்ல இருக்காங்க. சோ இவங்க வந்து போலி வாக்குகளை செலுத்த முடியாதுன்ற ஒரு காரணத்தினாலதான் நாங்க வந்து எஸ்ஐஆர் வந்து ஆதரிக்கிறோம், அதனாலதான் திமுக பயப்படுது அப்படின்ற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க இல்லையா?
அதாவது பாஜக கொண்டு வருகிற அந்த மக்கள் விரோத திட்டங்கள், மக்கள் விரோத சட்டங்கள் குறித்து விமர்சனங்கள் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக தரப்பிலிருந்து இப்படிதான் உப்பு சப்பு இல்லாத ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதியில போலி வாக்காளர்கள் இருக்காங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஓகே. அந்த தேர்தல் ஆணையங்கிறது யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? என்ன, அப்போ ஒன்றிய அரசனுடைய கண்ட்ரோல்ல தானே இருக்கு. அப்ப நீங்க வேலை பார்த்த லட்சணமே இதுதான். இப்ப நீங்களே சொல்றீங்க கொளத்தூர்ல வந்து இத்தனை போலி வாக்காளர் இருக்காங்க அப்படின்னா, ஸோ உங்க தேர்தல் ஆணையம் வந்து இந்த லட்சணத்தில் வேலை பார்க்கும்போது நீங்க ஒட்டுமொத்த 6,36,00,000 வாக்காளர்களையும் நாங்க ஒரே நேரத்துல திருத்தம் பண்ண போறோம் அப்படின்னு கிளம்பி வந்தீங்கன்னா அது வந்து எந்த லட்சணத்துல இருக்கும்? அதனால நிர்மலா சீதாராமன் சொல்றதெல்லாம் நம்ம சீரியஸா எடுத்துக்க வேணாம். இது மட்டும் இல்ல, நார்மலாவே பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் சொல்கிற ஒவ்வொரு கருத்துமே ரொம்ப கேவலமா இருக்கும். அதுதான் உண்மை. ஒரு தடவை பாத்தீங்கன்னா வெங்காயம் விலை வந்து தறிகெட்டு போயிட்டு இருக்கு. அப்ப அது குறித்து பேசும்போது நாங்க வெங்காயம்லாம் சாப்பிடுறது இல்லை, நாங்க வந்து சுத்த ஆச்சார பிராமணால் அப்படிங்கிற அந்த சென்ஸ்ல வந்து அவங்க பதில் சொன்னாங்க.
சாப்பிட்றது கிடையாது.
ஸோ ஒரு நாட்டினுடைய நிதியமைச்சர் சொல்கிற பதில் இது கிடையாது. ஸோ இதை வச்சே நீங்க நிர்மலா சீதாராமனுடைய தரத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
Okay sir. இப்போ TVKக்கு வந்து இந்த எஸ்சிஆர் வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா இளைஞர்களோட ஓட்ஸ் தான் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ பெரிய பக்கபலமா பார்க்கப்படுது. ஸோ அதனால கூட அவங்க எதிர்க்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு பேசப்படுது சார்.
இல்ல, அதாவது அரசியல் கட்சிகள் இந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதற்கு காரணம் நமக்கு வர்ற ஓட்டு பாதிச்சிடும் அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து ஒரு வகையான காரணம் தான். அதை தாண்டிய காரணம் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டு வாக்காளர்கள் இதனால பாதிக்கப்படுவாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிலும் குறிப்பாக இந்த எஸ்ஐஆர் என்பது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயமா கூட நம்ம எடுத்துக்கலாம். என்னன்னா இப்ப நீங்க நம்ம ஊர் பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா பெரும்பாலும் வெளிநாட்டுல இருக்கிறது யார் அப்படின்னா சிறுபான்மை மக்கள் தான் இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வரும்போது நிச்சயமா அவங்களால வந்து இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்க முடியாது. நீங்க துபாயிலேயோ சவுதி அரேபியாவிலேயோ சிங்கப்பூர்லேயோ ஒருத்தன் வேலை பார்க்குறான், கம்பெனியில போய் இது மாதிரி எஸ்ஐஆர்னு எங்கள் ஊரில் ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு வந்திருக்காங்க, அதை நான் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், எனக்கு லீவு கொடுங்க அப்படின்னா போயான்னு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. அப்போ நமக்கு வேலை தான் முக்கியம்னு நினைக்கிற ஒருத்த நாள் வந்து இதை ஃபில்லப் பண்ணி கொடுக்க முடியாது. அப்போ என்ன ஆகும், அந்த ஃபார்ம் உள்ள வரல அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவர் நீக்கப்படுவார். இந்த மாதிரி நிறைய சிக்கல்லாம் இருக்கு. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த கட்சிகள் இதை எதிர்க்குதே தவிர நமக்கு வரப்போற ஓட்டு பாதிக்கப்படும் அப்படிங்கிறது காரணம் அல்ல. அது வேணா ஒரு சின்ன காரணமாக வேணா இருக்கலாம்.
ஓகே. இப்போ TVK என்ன ஸ்டாண்ட்ல இருக்கணும் சார்? இப்போ வந்து தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம வந்து ஹோல்ட் பண்ண முடியாது, எஸ்ஐஆர் நடத்தியே ஆகணும். அப்ப TVK வந்து என்ன மாதிரியான விழிப்புணர்வு அவங்க தொண்டர்கள் கிட்ட ஏற்படுத்தலாம்?
ஒரே விஷயம் தான், இந்த ஒரு குழப்பமான இந்த ஃபார்மை நீங்க எப்படி சரியா ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த புரிதலை ஏற்படுத்துறதை மட்டும்தான் இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் செய்ய முடியும். கூடுதலா வேணா அவர்கள் கட்சி சார்பாக உதவி பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாக்காளர் போறாரு, அவருடைய ஃபார்மை ஃபில்லப் பண்ணணும்னா அவருக்கு தெரியல.
ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா 2002 SIRல உங்க அப்பாவுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் என்னன்னு கேட்பாங்க. இப்போ வெப்சைட்ல போய் அந்த 2002 2008 கண்டுபிடிக்க முடியல. நானே 2 நாளா போராடிட்டு இருக்கேன். புரியுதா இல்லையா?
ஓகே.
அப்போ இந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த மக்களுக்கு வந்து உதவி பண்ணி நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க, ஃபில்லப் பண்ணுங்கிறதுக்கு ஒரு உதவி பண்ணலாம். எப்பவுமே தெரிஞ்சுங்க, ஒரு அரசு ஒரு விஷயத்தை கொண்டு வந்துருச்சுன்னா அதை நீங்க வந்து இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை குடிமக்களும் சேர்ந்து போராடினாலும் அந்த திட்டத்தை வந்து உங்களால வாபஸ் வாங்க வைக்க முடியாது பெரும்பாலும். உதாரணத்துக்கு நீட்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இங்க நடக்காத போராட்டம் இல்லை. திமுக சொல்ல போனா நாங்க நீட்டை எப்படி ஒழிக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாங்க.
ம்.
ஆனாலும் அவங்களால பார்த்தீங்கன்னா அதை எதுவுமே பண்ண முடியல. அதுக்கடுத்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு இந்த விவசாய நிலங்களை இந்த அரசு கையகப்படுத்திக்கிட்டு இருக்கு. எவ்வளவோ போராட்டம் நடத்தியாச்சு. விஜயும் அவர் பங்குக்கு போய் அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு அவரும் ஒரு போராட்டம்லாம் அறிவிச்சாரு. ஆனாலும் அந்த பரந்தூர் விமான நிலைய திட்டம்ங்கிறது ரொம்ப படு ஸ்பீடா போயிட்டு தான் இருக்கு. அதனால அரசு நினைத்தால் அதை வந்து மக்களால் தடுக்க முடியாது. கிட்டத்தட்ட SIRம் அப்படிதான். அப்போ இதை வந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அதே நேரம் மக்கள் பாதிக்காம இருப்பதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ அதைத்தான் இந்த கட்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ பரந்தூருக்கு வந்து Vijay நேரடியா போய் வந்து ஒரு போராட்டம் முன்னெடுத்தாரு இல்லையா? இப்ப Karur துயர சம்பவத்துல எல்லாருடைய பார்வையும் என்னவா இருக்கு? ஏன் Vijay வந்து அந்த களத்துக்கு போகல? இவ்வளவு பெரிய சம்பவம் நடக்கும்போது ஏன் அவர் போகல அப்படின்ற ஒரு பார்வை திரும்ப திரும்ப பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. இது வந்து அவருக்கு வந்து 2026 அரசியல்ல ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது இல்லையா?
அதான் முதல்ல புரிஞ்சுங்க, இவர் ஏன் Karur க்கு போகலை அப்படின்னு கேட்கிறவங்கள்ட்ட நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர் Karur க்கு போனதுனால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்தது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னா, Vijay வந்து ஒரு உச்சத்தில் இருக்கிற சினிமா நடிகர். அவரை பார்ப்பதற்கு வந்து இந்த தமிழக மக்களே மிகப்பெரிய பேரார்வத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் Karur இல் நடந்த அந்த கூட்டம், திரண்ட கூட்டமும் அங்கு ஏற்பட்ட நெரிசலால் அந்த 41 பேருடைய உயிர் பறி போனதும். திருப்பி Vijay அங்க போனார் அப்படின்னா இதே மாதிரி கூட்டம் தான் கூடும். ஏன்னா அன்னைக்கு அவன் Vijay பார்க்கணும்னு ஆசைப்பட்டானா அவன் தான் அடுத்த நாள் வந்து பார்க்க போறான். அப்ப நம்மால இன்னொரு முறை இந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுனால அதை அவர் கொஞ்சம் சேஃபா பண்ணணும் அப்படின்னு அவர் ட்ரை பண்றாரு. அதுக்கு தமிழ்நாடு அரசு போதிய ஒத்துழைப்பு கொடுக்கல. இதுக்கு இடையில இவங்க கிட்ட அந்த உரிய அனுமதிக்காக காத்துக்கிட்டே இருக்காங்க. டைம் போயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் இங்க பாருங்க, 20 நாளாச்சு, 25 நாளாச்சு, 30 நாளாச்சு, Vijay வரவே இல்லைங்கிற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் அப்படி வளர்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு பக்கம் இவங்க பர்மிஷன் தரமாட்டேன்றாங்க, இன்னொரு பக்கம் நம்ம வரலைங்கிற அதிருப்தியும் அதிகமாயிட்டு இருக்குங்கிற ஒரு சூழல் உருவான பிறகுதான் அவர் அந்த குடும்பத்தினரிடம் வீடியோ காலில் பேசுறாரு. அதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க இருக்கிற கட்சி நிர்வாகிகளை அங்க அனுப்பி அவங்களுடைய தொலைபேசி மூலமாக சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட வீடியோ காலில் பேசி அவர் ஒரு ஆறுதல் சொல்றாரு. நான் உங்க வீட்டுக்கு கண்டிப்பா வருவேன் அப்படின்னு ஒரு உறுதியும் கொடுத்தாரு. ஆனா அதுக்கப்புறமும் அந்த காவல்துறை மாவட்ட நிர்வாகம் அவருக்கு வந்து அனுமதி கொடுக்கல. அதுக்கப்புறமா தான் மகாபலிபுரத்துல அவங்கள வர வச்சு அவங்க கிட்ட தனியா அவர் பேசி மன்னிப்பு கேட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்தது. ஸோ இப்போதைக்கு அந்த காயப்பட்ட அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டாரு, நிவாரண தொகையும் கொடுத்துட்டாரு. சீக்கிரமே அவர் அந்த மக்களை அவங்க வீட்டிலேயே போய் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அது எப்பங்கிறத Vijay தான் முடிவு பண்ணணும்.
இப்போ ஒரு கேள்வி எழுது என்ன அப்படின்னா, தளபதி Vijay அவர்கள் பாத்தீங்க அப்படின்னா சம்பவம் நடந்ததுக்கு மறுநாளைக்கும் அடுத்த நாள் தான் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சு, அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவே வந்து ஒரு நாள் கழிச்சுதான் வெளியிடுறாரு. இதே வந்து இப்ப ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய முதலமைச்சரா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி இப்போ பொதுவாகவே வந்து Vijayயோட ஒரு பார்வை எல்லாமே விஜயகாந்த் அவர்களை நோக்கியே போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜயகாந்தா இருந்திருந்தா இந்நேரம் அந்த களத்துல போய் நின்றுப்பாரு, மக்களோட மக்களா இருந்திருப்பாரு. ஆனா Vijayயால அதை செய்ய முடியல. இன்னுமே வந்து டிஜிட்டல்ல வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி எத்தனை நாள் பண்ண முடியும்? பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லி இப்படி வந்து டிஜிட்டல்லே பண்ணிக்கிட்டு இருந்தா எப்போதான் அப்ப மக்கள் மத்தியில வருவாங்க? இந்த பயம் என்னைக்கு போகுன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
அதாவது பார்த்தீங்கன்னா அவர் இடத்துல இருந்து இதை பார்த்தா தான் அது சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் வேற, Vijay வேற. அதே மாதிரி சினிமாவில் விஜயகாந்த் இருந்த நிலையை விட பார்த்தீங்கன்னா ஒரு 100 மடங்கு உயரத்துல வந்து Vijay இருக்கார். அதுதான் உண்மை. Vijay தான் இன்றைய சூப்பர் ஸ்டார், அதுவும் உண்மை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vijayக்கு வந்து மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஒரு பேரெழுச்சி இருக்கு அப்படிங்கிறத அவருடைய சுற்றுப்பயணத்திலேயே நம்ம பார்த்துட்டோம். எல்லாத்துக்கும் மேல நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அங்க கூட்டம் வருது, அந்த கூட்டத்தால் 41 பேர் செத்துடுறாங்க. அந்த 41 பேரும் நம் மீது அன்பு கொண்டவர்கள் அப்படின்னு நினைக்கும் போது Vijayக்கு எப்படி இருக்கும்? அல்லது அந்த இடத்துல நீங்களோ நானோ இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இல்லை, கிட்டத்தட்ட அப்படி முடங்கி போயிடுவோம். அதுதான் அவருக்கு ஏற்பட்டது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சிக்கல் வரும்போது அவர் Karur க்கு மீண்டும் போகணும்னு நினைக்கிறாரு. காவல்துறை அனுமதிக்கல, அவர் திரும்பி வந்துடுறாரு. அதுக்கடுத்து இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சுல, அப்ப அவர் என்ன பண்ணாரு, இங்க ஒரு சம்பவம் நடந்துச்சுல, அப்ப இவர் என்ன பண்ணாருங்கிறத நீங்க ஒரு ரெஃபரன்ஸா எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஆக்ஷனை நீங்க ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் நடந்ததில்லை. இந்திய வரலாறுலயே ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்துல இப்படி ஒரு உயிரிழப்புங்கிறது நடந்ததே கிடையாது. அப்ப அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம என்ன கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரீஸான மனநிலைங்கிறது ஏற்படுறது இயல்பு தானே. அதையே நம்ம புரிஞ்சிக்க மறுக்கிறோம். அவர் ஒன்றும் மிஷின் கிடையாதுல்ல, இப்படி நடந்துச்சா இப்படி ரியாக்ட் பண்ணணும், அப்படி நடந்துச்சா அப்படி ரியாக்ட் பண்ணணும்னு அவர் ரோபோ கிடையாது, மனுஷன். ஸோ அந்த இதை வந்து நம்ம அட்மிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் புரிஞ்சிக்காம இவர் ஏன் உடனே கருத்து சொல்லலை, இவர் ஏன் உடனே Karur போகல அப்படின்னு நம்ம பேச முடியாது. அதுக்கடுத்து நீங்க கேட்ட கேள்வியில ஒரு கேள்விங்கிறது ரொம்ப நியாயமான கேள்வி. விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா களத்தில் களமாடுவதற்கு பதிலாக இவர் ஒரு டிஜிட்டல் அரசியல்வாதியா அப்படி மாறிக்கிட்டு இருக்காரு. அது வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய பலவீனம் தான். எனக்கு தெரிஞ்சு அதை வந்து சீக்கிரமே Vijay வந்து மாத்திக்கணும். இதுவே ஓகே, நம்ம இளைஞர்களை ரீச் பண்றதுக்கு இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மே போதுமானது, நம்ம களத்துக்கு போக வேணாம் அப்படின்னு நினைச்சார் அப்படின்னா அது வந்து அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, திமுக ஒரு விழா நடத்தினது, அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு. அதாவது வந்து Karur சம்பவத்துக்கு முன்னாடி வந்து ஸ்ட்ரெயிட்டாவே சிஎம் ஸ்டாலின் அவர்களேன்னு சொன்ன ஒரு தவெக தலைவர் Vijay இந்த அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல கூட திமுக அப்படின்றத குறிப்பிடல. ஆனா 75 ஆண்டு கால கட்சின்னு சொல்லும் போது நமக்கே தெரிஞ்சிருச்சு அது திமுக தான் அப்படின்றது. ஏன் வந்து அந்த திமுகவை பயன்படுத்த மறுக்கிறாரு?
இல்ல, அப்படி கிடையாது.
ஒரு விதமான பயம்னு சொல்ல முடியுதா?
அதாவது திமுகவை எதிர்த்து வந்து அவர் வெவ்வேறு வார்த்தைகள்ல அவங்களை அட்டாக் பண்றாரு. கபட நாடகம் ஆடுறாங்க, பாஜகவோடு கள்ள உறவு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் பயன்படுத்தாத வார்த்தைகள் எல்லாம் Vijay பயன்படுத்துறாரு. அதனால விஜய்க்கு வந்து திமுக மேல பயம்லாம் கிடையாது. அப்படி யாராவது நினைச்சாங்கன்னா அவங்க தான் ஏமாந்து போயிடுவாங்க. அதே நேரம் அவர் ஏற்கனவே அங்கிள்னு சொன்னது விமர்சனத்துக்குள்ளாச்சு. அதுக்கப்புறம் சிஎம் சார் அப்படின்னாரு. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் விஜயை வந்து நேரடியா குறிப்பிடாம இன்றைக்கு வந்து எதிரிகள் எங்களை அழிக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கிசு கிசு மாதிரியே அவங்க பேசி பழகிட்டாங்க. அதுல இன்னொன்னு என்னன்னா, உன் பேரை உச்சரிக்கிற அளவுக்கு நீ எல்லாம் ஒரு ஆளா, எனக்கு நீ எல்லாம் ஒரு பொருட்டு இல்லை அப்படிங்கிற டோனும் அதுக்குள்ளார இருக்கு. இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து Vijay கட்சியை பத்தி பேசுறாரு அப்படின்னா விஜய்னு நேரடியா பேசிடலாம், அல்லது தாவேக்கான்னு நேரடியா பேசிடலாம். ரெண்டுமே இல்லாம அதே நேரம் விஜயை குறிக்கிற மாதிரி தவெகவை குறிக்கிற மாதிரி அவர் பேசுறாரு தெரியுமா? அதோட அர்த்தமே என்ன அப்படின்னா, என்னுடைய சர்வீஸ்க்கு நீ எல்லாம் ஒரு ஆள் இல்லை, நீ ஒரு பச்சா அப்படிங்கிற அந்த டோனு தான். அப்ப அதே பாணியில நம்ம திருப்பி அடிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நானும் உங்க பேரை சொல்ல மாட்டேன், ஆனா உங்களை தான் பேசுவேன் அப்படின்னு இவர் பேசுறாரு.
அதெல்லாம் நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற ஒரு டோன் திமுக கிட்ட இருக்குனாலும் அந்த அறிவு திருவிழாவை நீங்க முழுவதுமா பார்த்திருந்தீங்க அப்படின்னா TVK மையப்படுத்தி திட்டுறதை மட்டுமே ஒரு விழாவா வச்சதா தான் வந்து Vijay குற்றம் சாட்டியிருக்காரு. அப்ப வந்து திமுக பயப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லைங்க TVK பார்த்து.
திமுக விஜயை நினைத்து பயங்கரமான கலக்கத்திலையும் பதட்டத்திலையும் இருக்காங்க. அதுல எந்த மாற்றமே இல்லை. இப்ப நீங்களே சொன்ன மாதிரி அறிவு திருவிழா அப்படின்னு பேரை வச்சுக்கிட்டு அங்க போய் நீங்க தவெகவை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆரம்பத்துல இவங்க என்ன பண்ணாங்க, Vijay அரசியலுக்கு வந்த புதுசுல உதயநிதி கிட்ட போய் கேட்கறாங்க, நான் சினிமா செய்திகள் எல்லாம் படிக்கிறது இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். அதோட அர்த்தம் என்னன்னா, விஜயினுடைய அரசியலையே அவங்க அரசியலா எடுத்துக்கல, ஏதோ ஒரு சினிமாக்காரன் வந்திருக்கான் அப்படிங்கிற சென்ஸ்ல ரொம்ப ரொம்ப மேலோட்டமா தான் அவர் அப்ரோச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு இருந்த அந்த எழுச்சியான வரவேற்பு, அவருக்கு வந்து மிகப்பெரிய வாக்கு வங்கி இங்க உருவாகி இருக்குங்கிற அந்த யதார்த்தம் புரிந்த பிறகு இன்னைக்கு அவரை சீரியஸா நினைச்சுக்கிட்டு அவருக்கு வந்து அவங்க ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து தவெக மேல அவங்க பயம் இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. அதுக்கப்புறம் திமுக எப்படிப்பட்ட கட்சிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். முக்கியமா Vijay யோசிக்கணும். அறிவு திருவிழான்னு பேரை வச்சுக்கிட்டு அங்க போய் நம்மளை கழுவி ஊத்துறாரே அப்படின்னு விஜய்க்கு வந்து ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்திருக்கும். ஆனா திமுக எப்படிப்பட்ட கட்சி அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு அங்க மணமகளை வாழ்த்துவதற்கு பதிலாக எதிர்கட்சியை திட்டுறதுதான் இவங்க வேலையாவே வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு கட்சி தான் திமுக. அதனால Vijay வந்து போக போக திமுகவுடைய அரசியல் இன்னும் நல்லா புரிஞ்சுக்குவார்.
இப்ப தவெக தலைவர் Vijay சொல்றாரு, திமுக வந்து திட்டுறதையே வந்து வேலையா வச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலிவான அரசியல் பண்ணுது அப்படின்றாங்க. இப்ப வந்து பொதுவாவே எல்லாரும் என்ன சொல்றாங்க, திமுக அதிமுக திட்டுது, அதிமுக திமுக திட்டுது, மாறி மாறி திட்டிட்டு இருக்காங்க. TVK வருது புதுசா ஏதாவது பண்ணணும்னு பார்த்தா இந்த டிவிகேயும் கொள்கைகளை சொல்லி முன்னிறுத்தி அரசியலை முன்னெடுக்காம DMK திட்டுறது, பாஜக திட்டுறது, இப்படியே வந்து ஒரு விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தா இதுவும் வந்து ஒரு நல்ல அரசியலா அப்படின்னு கேக்குறாங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், தாவேக்காக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. அந்த கொள்கை என்னங்கிறத ஏற்கனவே முதல் அரசியல் மாநாடு விக்கிரவாண்டிலே அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் மதுரையில ரெண்டாவது அரசியல் மாநாடு போடுறாங்க, அங்கேயும் அந்த கொள்கையை வந்து அப்படி டச் பண்ணிட்டாங்க. இப்ப இவங்க எதிர்பார்க்கிறாங்கிறதுனால ஒவ்வொரு கூட்டத்திலையும் இதுதான் எங்கள் கொள்கைன்னு பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா நாலாவது கூட்டத்துல ஆளே இருக்காது. என்னடா இவர் மைக்கை ஆன் பண்ணாலும் இதை தாண்டா பேச போறாருன்ட்டு ஓடிடுவாங்க. அதனால எல்லா இடத்துலையும் நீங்க உங்க கொள்கையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதுக்கடுத்து 2026 தேர்தல்ங்கிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுகவை அந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து கீழே இறக்கணும், அந்த இடத்துல நாம உட்காரணும். அதுதான் தவெகவுடைய நோக்கம், குறிக்கோள். அப்ப இன்னைக்கு இருக்கிற திமுக அரசை விமர்சனம் பண்றது தானே சரியா இருக்கும். இதுதான் என் கொள்கை, இதுதான் என் கொள்கை அப்படின்னா சரி ரைட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கேட்பாங்க மக்கள். அப்ப திமுக மீது பாத்தீங்கன்னா தினந்தோறும் விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. திமுகவுடைய இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள் டெய்லி வந்துகிட்டே இருக்கு. அப்ப அதையெல்லாம் அந்த கட்சி பேசித்தானே ஆகணும், அதைத்தானே மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அப்பதானே மக்கள் திமுகக்கு வாக்களிக்க வேண்டாம், தாவேகாக்கு வாக்களிப்போங்கிற முடிவுக்கு வந்து அந்த மக்கள் வருவாங்க. அப்ப அதுதானே சரியான அரசியல். அதுக்கடுத்து தவெக கட்சி தொடங்கும் போதே சொல்லிட்டாங்க, திமுக எங்களுடைய அரசியல் எதிரி, பாஜக எங்கள் கொள்கை எதிரி. அப்ப ரெண்டு எதிரியை தானே நீங்க தாக்கி ஆகணும். அதை எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? அதனால அதை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான அணுகுமுறையா தான் நான் பார்க்கிறேன்.